வாங்க, இன்னைக்கு போய் கப்பக்கிழங்கு பிடுங்கலாம்.
ஏறா சைக்கிளில் போகலாம்.
சைக்கிளே போயிடா.
ஆ
சரி, ஆ தள்ளிட்டு போ சாமி.
ஏ ஓரமாக வாங்கடா, வண்டி இது வரப்போகுது. ம் ஏங்க?
இறக்கலாம்.
ஆ
சரி சரி, இறங்கண்ணு.
ஆ
இதுக்கு மேலே வண்டி போகாது, சைக்கிள் போகாது, நடந்து தான் போகணும்.
ஆ ஆ ஒன் சைக்கிள் மட்டும் போகும்.
நான் வண்டியில நான் போயிடுவேன்.
போங்க போகலாம்.
வெயில் தான் ஊருக்கு வெயில் அடிக்குதாயா.
எனக்கே வயிறு ஊற்றிட்டு
வெயில் கொஞ்சம் பட்ட வெயிலா? ஏன் இத்தனை கிழங்கு கழிச்சு போட்டு போயிட்டாங்களே பாரு. வருஷம் வருஷம் வச்ச ப பாத்திக்கு ஒரு கூட ஆக மாட்டேங்குது.
இந்த முருகேசன் போயிடுற
ம் அது என்னால்
இந்த கிழங்கெல்லாம் என்ன பண்ணுறது? கழிச்சு போட்ட கிழங்கெல்லாம்
கழிச்சு போட்ட கிழங்கெல்லாம் மாட்டுக்கு கொண்டு போய் வைக்க வேண்டியதான்.
இதெல்லாம் மாட்டுக்கே தானா?
ம் கறிக்கு மா கழிச்சு மாட்டுக்கு வைக்க வேண்டியதான். பசு மாடு திங்கிட்டு.
ஆ நல்லா க கண்ட கண்டமாக நறுக்கி காய போட்டு வச்சுருந்தா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம் தாடியில்.
ஆமாம், தலையில் போட்டுக்கலாம். வேணும் பண்ணத்தானே வேணும்.
ஆ பண்ணிட்டு தான் ஆகணும். இத்தனை முட்டு வலி போட்டு சும்மா போ சும்மா போட முடியும்?
காட்டாடே விட முடியும்.
காட்டாட விட முடியாது சாமி. நல்லா நறுக்கி நல்லா வெயிலுக்கு காய போட்டால் ஒவ்வொரு முறம் அள்ளி கொட்டினா பசுமாடு குடிக்கும். இந்த வெள்ளைக்கிழங்கு சாப்பிட்டா நல்லா ருசியாக இருக்குது. இதில் வேகிற கிழங்கு, வெள்ளைக்கிழங்கு வேகிற கிழங்கு.
இப்போ கிழங்குது ஊர்லேயே என்னமோ எத்தனை கழிச்சு போயிட்டு போயிட்டாங்க.
இது வேக்காட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க ஐயா. இந்த கிழங்கெல்லாம் எடுக்க மாட்டாங்களாம்.
ஆஹா சரி சரி சரி.
இது கேரளா போச்சு. அப்படியே டன்னு டன்னா கேரளா பெருசு மட்டும் எடுத்துக்கிட்டு இதே அது எடுத்துக்குவாங்க.
ஆ
கடைசியில் மாவுக்கு வேணுமா எடுத்து கொண்டு போய். ஆனால் அள்ளி ரேட்டு நம்மளுக்கு கம்மியாக கொடுப்பாங்க. அதே நம்ம மாடு கன்று வச்சுருக்கோம்ல பால் மாட்டுக்கு
ஆ அது
நாமளே பால் மாடு கொட்டி போட்டுக்கண்ணே.
போடுறதுன்னு அப்படின்னு தான் போய்
தவிடு பறிச்சு கட்ட எடுக்கலையா? அதெல்லாம் வெட்டி காய போட்டு எடுத்து வச்சுக்கிட்டா ஒவ்வொரு முறை கொட்டினா பால் வருது.
காட்டுக்காரர் விவசாயமும் காட்டில் விளை, இதெல்லாம் விலை இல்லை, இதெல்லாம் ஏவேரி எடுக்கலை, இதெல்லாம் காட்டுக்காரருக்கு நட்டம், விவசாயமெல்லாம் நட்டம், மக்களை போட்டு எல்லாம் நட்டம், மாட்டுக்கு இதெல்லாம் மாட்டுக்கு கொண்டு போய் காட்டுக்காரர் வைக்கிறோம்.
ஆ இத்தனை முதல்ல போட்டு நட்டோம். பொறுக்கி பொறி பொறுக்கி பொறி பொறுக்கிட்டாங்கடா. இவ்வளோ கருமாடு ஆகி போச்சு, எவ்வளோ நட்டம் நஷ்டீடு ஆகிருக்கும்.
நட்டம் தானாயா, என்ன பண்ணலாம், எல்லாம் காட்டுக்கார தலையிலேயே தான் விடியுது.
ஆ எல்லாம் இதெல்லாம் கழிச்சு விட்டுறாங்களா கண்ணு?
அதெல்லாம் அது தெரிஞ்சிருக்கு, அது எடுத்துருக்க மாட்டாங்க.
எத்த எத்தனை சேட்டுக்காக கழிச்சு விட்டுக்கிறாங்களா? எத்தனை முட்டு வெளியே போட்டு. தம்பி வாங்கடா போடா கிழங்கு கொடுங்க.
ஆ சரி ஐயா.
பசங்க பாரு வெயிலுக்கு போய் உட்காந்துக்கிட்டாங்களே.
ஆ அதுக்குள்ளேயும் வை காய்ச்சி சாமியா. தம்பி எந்திரிச்சு வாங்க, கிழங்கு கொடுங்களா, கப்பக்கிழங்கு கொடுக்கலாம் வாங்க. இது இது வந்து வெள்ளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும்.
பெரிய கிழங்கு வாங்கி தின்னாலும் சத்து தான், சின்ன கிழங்கு வாங்கி தின்னாலும் சத்து தான். சின்ன கிழங்கு இப்போ யாருமே வாங்குறதில்ல. இத்தனை இத்தனை கிழங்கு கழிச்சு போட்டு போயிட்டாங்க ஐயா.
ஆ
நம்ம இதையும் வாங்கி திங்கலாம். இது வாங்கி தின்னா விற்கிறீங்களும் விற்பாங்க, வாங்குறீங்களும் வாங்குவாங்க, காட்டுக்காரருக்கு மிச்சமாகும்.
வாங்கலாம். ஆமாம்,
இப்போ இது சின்ன கிழங்கு இத்தனை கிழங்கு விட்டுட்டு போயிட்டாங்க. இதுலேயும் சத்து ஊருப்பட்டு சத்து இருக்குது. ஆனால் எடுத்துக்காத போயிட்டாங்க.
சின்ன கிழங்கும் சாப்பிட்லாம், பெரிய கிழங்கும் சாப்பிட்லாம். எல்லாம் வியாபாரியே இத்தனை கழிச்சு விட்டு போயிட்டாங்க. எவ்வளோ ஒரு நஷ்டம் காட்டுக்காரருக்கு. வாங்குறதையும் வாங்கினா தானே விற்கிறதையும் வைக்க முடியும். சி பெரிய கிழங்குல தான் சத்து இருக்குது, சின்ன கிழங்குல சத்து இல்லையா? எல்லாம் சேர்த்து வாங்கினா என்ன, இந்த காட்டுக்காரருக்கு எவ்வளோ நஷ்டம் வரும். வெள்ளைக்கிழங்கு அவ்வளோ ருசியாக இருக்கும், நல்லா சாப்பிட்லாம்.
காலை செஞ்சு காலை
ஆ ஓசிட்டு போடுங்க பார்க்கலாம். ஆ பிடிக்காச்சு. இது ஒன்று தான் பெரிய கிழங்கு, இதையும் சாப்பிட்லாம், சின்னத்தையும் சாப்பிட்லாம். இந்த வியாபாரியும் இதை மட்டும் எடுத்துக்கிறாங்க, இதெல்லாம் கழிச்சு போட்டுறாங்க. நாம் வந்து யதார்த்தமாக வாங்குறியோ, சின்னது பெருசு எல்லாம் சேர்த்து வாங்கினா தான் காட்டுக்காரருக்கு நஷ்டம் வராது. எல்லாம் ஒரே ருசி தான். நம்ம வாங்குறையும் வாங்கினா தான் நாம இந்த கிழங்கு ஊனி வர்றதுன்னா ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் ஆனால் தான் நம்ம சாப்பிட முடியும். இந்த ஒரு வருஷம் வெள்ளாமைய பாதி கிழங்கு இந்த மாதிரி கழிச்சு போட்டு போனால் இந்த வெள்ளாமை பண்ணுறையே அந்த அந்த நஷ்டத்தை யார் ஏற்றுக்கிறது? எத்தனை கஷ்டம், எத்தனை முட்டு வலி போட்டிருப்பாங்க, இத்தனை களைச்சி போட்டு போயிட்டாங்க.
வாங்கி சாப்பிட்றது சின்ன கிழங்கு என்ன பெரிய கிழங்கு என்ன எல்லாம் ஒரே ருசி தான். எல்லாம் கலந்து வாங்கி சாப்பிடுங்க. சின்னது பெருசு எல்லாம் கலந்து சாப்பிடலாம். அப்போ தான் விவசாயிகளுக்கு வெறுத்து போகாது. இந்த மாதிரி கழிச்சு விட்டு போனால் விவசாயம் பண்ணுறதுக்கு வெறுத்து வெறுத்து போயிடும். சரி வாங்கடா போலாம்.
ஆ சரி.
சரி
சரி ஐயா.
சரி கொண்டு போ. ஏ வாங்கடா பசங்களா.
வாங்கடா தம்பி.
சொல்லாயா
ஆயா காட்டுக்காராயா,
சொல்லாயா.
நாங்கள் கப்பக்கிழங்கு பிடிக்கிட்டோம், போயிட்டு வரோம்.
கப்பக்கிழங்கு புடிங்கி கப்பக்கிழங்கு விலையே இல்லையாயா. வியாபாரி எடுக்கவே மாட்டேங்கிறானாயா.
அப்படியா?
போய் செய்தியில சொல்லி வியாபாரி வந்து எடுக்கிற மாதிரி சொல்லாயா. வருஷமா பாடுபட்டு ஒன்றுமே இல்லையாயா.
சரி சொல்கிறேன்.
நாட்டுக்காரருக்குலாம் ஒன்றுமே இல்லை.
ஆ
விவசாயத்துக்காரெல்லாம் ரொம்ப படும் பாப்பரா இருக்குது. வவுத்துக்கு சோறு திங்க முடியாதாட்டுக்குது. இப்படியே போனால் ஒன்றும் பண்ண முடியாது.
சரி நான் சொல்கிறேன்.
அது சொல்லாயா.
சரி போயிட்டு வரக்கா.
நாட்டு மக்கள் எல்லாம் வாங்கி நல்லா வேவிச்சு திங்க சொல்லுங்க. மக்கள்லாம் திங்கிட்டு.
சிறுசுல வேற ருசி, பெருசுல வேற ருசியாக இருக்குது.
ஆ எல்லாம் ஒன்று.
சரி போயிட்டு வரக்கா.
சரி நாங்கள் போயிட்டு வரோம். பாப்பா அந்த பைப்பு திருப்பிடு.
ஐயா ஆ நான் லோகேஷ் திருப்புறான். வருது வராது. உடச்சு கழுவிக்கலாமாய்யா?
இப்படி ஒடிக்காதே கழுவ முடியும்.
அம்மா அத்தா இதை கழுவுறாயா?
நான் சரி. ம்
நல்லா பேசி கழுவுங்க.
ஆ
கத்தி எங்க
கத்தியா பயில் இருக்குது.
பாப்பா?
ஐயா
கப்ப கழுவு கழுவியாச்சு, வாங்க போகலாம்.
ஆ சரி போகலாம்.
பாப்பா குடிச்சிட்டு வரலையும் வச்சுக்கலாம்.
ஐயா ஆ குடிசையிலே வச்சுக்கலாமா?
ஆ குடிச்சிலையும் வச்சுக்கலாம்.
ஆ நான் எதுவும் நல்லா தான் இருக்குது, நெவில தான் இருக்குது.
ஆ குடிச்சு பாரு, நல்லா இருக்குது பாரு.
ஆ
குழு குழுன்னு எவ்வளோ இருக்குது.
ஆ
குடிசை வெளியே வச்சுக்கலாம்.
ம்
பையெல்லாம் எடுத்துட்டாங்க.
என்னதையா?
இதுதான் ஆட்டுப்பட்டி. அதான் காட்டில் மேய்ச்சிட்டு வந்து நைட்டு ஆனால் அந்த பட்டியில் அடைச்சிக்கிறது. இந்த குடிசை மேலே ஏறி காவலுக்கு படுத்துக்கிறது.
ஆட்டை பட்டியில் அடைச்சி இந்த குடிச்சு மேலே ஏறி படுத்துக்க வேண்டியது. காவலுக்கு குள்நாடி வந்தால் காவல். மானாவாரி காட்டில் பத்து பதினஞ்சு இருப்படி மேய்ச்சிட்டு வருவான். பொழுதாட கொண்டாந்து பட்டியில் அடைச்சிருவோம். நைட்டுக்கு இந்த குடிச்சு மேலே ஏறி படுத்துக்குவோம். நாய் ஏறி நரி வராத, புல்நாரி வந்தால் பார்க்கறதுக்கு ஒரு ஆள் படுத்துக்கும் குடிச்சல பாரு, குழு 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 குழுன்னு இருக்குது பாரு இந்த குடிசை எவ்வளோ. இப்படி எடுத்துக்கணும்.
ஆ அது சூரி இருக்கு பாருடாயா.
இங்கே
நான் ஒரு சூ அதில் இன்னொரு சூரி இருக்கு பாரு.
அங்கேயே குளிச்சுட்டு வரலாம்.
தம்பியே
ஆ
ஆயா.
கல் எடுத்துக்கிட்டு அடுப்பு அடுப்பு கல் கூட்டலாம்
சரி
போங்க. சீக்கிரம் எடுத்துட்டா சாமியா.
கொண்டா
இது
வெங்கிழிச்சாங்கல்லுங்க. ஆ இந்த கல்.
ஊத்து
ஆ
அது வச்சு
ம்
சொல்லி தொலைச்சிவிட்டு ஒரு கழுவு கழுவிக்கலாம்.
ஆ சரியா.
தங்க அடுப்பு அழகாக கூட்டிவிட்டேன். போய் அஞ்சு விரவு எடுத்துக்கிட்டா
சரி ஐயா, போயிட்டு வாங்க.
கண்ட கண்டமாக அரிஞ்சிக்கலாம். நல்லா பெருசு பெருசாக கண்ட கண்டமாக அரிஞ்சிக்கலாம். தெரியா ஒடி ஓடி அடுப்பத்தை கிழங்கு அரிஞ்சு வச்சாச்சு.
ஐயோ.
சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். அரைச்சோன்னு தண்ணி
இது பச்சை கிழங்கு வச்சுக்கலாம்ல ஐயா?
பச்சை கிழங்கு திங்கலாம்.
ம்
நான் வாட்டிருக்கும்
ம்
எடுத்துனுங்க.
ஆ
தண்ணி கொதிச்சுக்கிடுச்சு, கிழங்கு போட்டுக்கலாம்.
சின்ன சட்டியை போச்சு மூடி வைக்கலாம். போதுமான உப்பு, கல் உப்பு தூள் உப்பாக இருந்தால் சட்டினை கரையும். கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன்.
அந்த பையில போடுறேன்.
சட்டிக்கு மிச்சமாக போச்சுன்னு பசங்க சுட்டு சாப்பிட்றாங்க.
குத்திட்டோம்.
கண்ணே, சுட்ட கிழங்கு எப்படி கிடக்குது?
சுட்டுக்காங்க நல்லா இருக்குதையா.
இப்படிதான் புகைச்சி வராத கேட்டவா. சட்டி கொஞ்சம் சின்னதாக போச்சு. நீங்கள் வச்சிங்கன்னா பெரிய சட்டியை வச்சுக்கோங்க. கிழங்கு வந்து போச்சு, எடுத்து கட்டிக்கலாம்.
ஃபர்ஸ்ட்ல இது அடுப்பு எரியவே இல்லை. இப்போ பாரு.
கிழங்கு வந்து போச்சு, இறக்கலாம்.
அப்பா இங்க எங்க பாப்பா வருது?
தண்ணி வடிச்சிக்கலாம். தண்ணி வடிஞ்சு போச்சு.
லோகேஷ் பாவம் அவனை போய் சுட்டு வச்சு.
நல்லா ஆட்டு அதை எடு.
எது?
அதை அந்த கிழங்கெல்லாம் எடுத்து இது மேலே போடு. கப்ப கிழங்கு வந்து போச்சு, எடுத்து கொட்டியாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். கடலை எண்ணெய் மூணு பூணு, ஒரு பூணு கடுகு, அரிஞ்சு வச்ச வெங்காயம் ஒரு கப்பு, அரிஞ்சு வச்ச பூண்டு பதினஞ்சு பல்லு, ஒரு பூணு கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு ஒரு பூணு, அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாய் பத்து, கருப்படாந்தழை நாலு கொத்து, சீரகம் ஒரு பூணு, பெருங்காயத்தூள் கொஞ்சம். நல்லா வணங்கிட்டு ஒரு பூணு மஞ்சத்தூள்.
புடிங்க புடிங்க புடிங்க. இதா? ஆமா, நைட்டு கூப்பிடுறது. நான் தூங்கிருக்கிறது எங்க வீட்டுல.
ஆ கொட்டு கட்டே, இந்த அளவுக்கு வணங்கினா போதும். கொட்டு கொட்டு கொட்டு, நல்லா மொத்தமாக பிடிச்சி குடி குடு குடு குடு.
கொட்டையா?
சரி வெய் பார்க்கலாம். ஒரு பேரத்து தான் பேட்டி பேத்தரலாம்.
இறக்கி வைக்கண்ணே, நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
ஆ என்ன செஞ்ச கொண்டு அந்த பக்கம் வாங்கி. நல்லா மணக்குதாயா டே, நல்லா மணக்குது பாருடா டேய்.
அருமையாக மணக்குது.
சூடுதே, என்ன பண்றது?
கப்பக்கிழங்கு வருவல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்க கண்ணு.
ம் இந்தா இவனுக்கு நீ இதில் போட்டுக்கோ.
எப்படி தம்பி இருக்குது?
சூப்பரா இருக்குதாயா.
உனக்கு எப்படி இருக்குது?
ஐயா கப்பக்கிழங்கு அவ்வளோ ருசியா இருக்குதாயா.
கப்பக்கிழங்கு அவ்வளோ ருசியாக இருக்குது.
ம்.
தம்பி உனக்கு?
சூப்பராக இருக்குதாயா.
உனக்கு
ஏய் நல்லா இருக்குதாயா?
கப்பக்கிழங்கு நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அப்படியே நல்லா கம்ம கம்மன்னு மணந்துக்கிட்டு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கப்பக்கிழங்கு அடிக்கடி சேர்த்துக்கிங்க, நல்லா சீரண சக்தி ஆகும். குழந்தை பிறந்த தாய்மாருவா இதை அதிகமாக சேர்த்துக்கிட்டா நல்லா பால் சுரக்கும். அன்னைக்கெல்லாம் குழந்தை பிறந்தா இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு தான் வாங்கிட்டு போவோம். இப்போ தான் ஆரஞ்சு, ஆப்பிள், ரொட்டி இதெல்லாம் வாங்குறீங்க. எங்களுக்கு அப்போல்லாம் இதுதான் தாய்ப்பாலாக தான் கொடுப்போம், சங்கடம் பிடிச்சி ஊற்ற மாட்டோம். இப்போ தான் குட்டி பால். அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. பசங்களுக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பால் குடிக்குங்க தாய்ப்பால். இப்போ யார் கொடுக்குறா? எல்லாம் குட்டி பாலை கொடுத்து கொடுத்து குழந்தைகளை சுதந்திரம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா தாய்ப்பால் நல்லா சுரக்கும், நல்லா குழந்தைய ஊட்டமாக இருக்கும், ரத்தம் நல்லா ஊறும், உடம்புக்கு வலுவு கொடுக்கும் கொடுக்கும், உடம்புல இருக்கிற சர்க்கரை குறைக்கும். இந்த மாதிரி வா வாங்கி சாப்பிடுங்க, பண்ணி சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க.